பார்க்கலாம். இது வெயிலுக்கு ரொம்ப நல்லதுங்க, குளிர்ச்சி தர கீரை தரக்கூடிய கீரை. இதை நம்ம எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போது நான் ரெண்டு கப்பு பருப்பு எடுத்துருக்கேங்க. இதை நல்லா வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். இதில் வெங்காயம் ஒரு வெங்காயம் முழுசாக கட் பண்ணது, பத்து பல்லு பூண்டு போட்டிருக்கேன். ஒரு சொம்பு த அளவு தண்ணி வச்சுக்கிறேன். இப்போது நம்ம மிளகாத்தூள் ஆட் பண்ண போகிறதில்ல, அதனால் கொஞ்சமாக மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கிறேன் கலருக்காக. இப்போ மொள மிளகாத்தூள் ஆட் பண்ணிவிட்டு நம்ம இதை எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி சாம்பாருக்கு பருப்பு வந்து அரை அரை வேக்காடு தாங்க வேகணும். இதில் மிளகா ஒரு நாலு கிள்ளி போட்டுக்கிறேன். நம்ம மிளகாத்தூள் ஆட் பண்ண போகிறதில்ல. இது மாதிரி பொங்கி வரும்போது மிளகா ஆட் பண்ணிக்கோங்க. பார்க்கும்போதே நல்லா கலர்ஃபுல்லாக இருக்கும், எல்லோ கலரில் இருக்குது பாருங்கள் சாம்பார். இப்போ இதை ஆட் பண்ணிவிட்டு நல்லா பருப்பு அரை வேக்காடு வர வரைக்கும் நல்லா வேக விடுங்க. இந்த கீரை பார்த்திங்கன்னா மோஸ்ட் ஆஃப் இடம் பார்த்திங்கன்னா கிராமத்தில் தான் கிடைக்குங்க. இது வந்து பருப்பு கீரைன்னு சொல்லுவாங்க. இதனுடைய இது பாருங்கள், இது மாதிரி நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. இதுக்கு பூ இருக்குங்க, எல்லோ கலரில் குட்டி குட்டியான பூ இருக்கும். இந்த கீரை வந்து நமக்கு வெ கொஞ்சமாக சாப்பிட்டாலே இது குளிர்ச்சியான காலத்தில் சாப்பிட முடியாதுங்க, ஓவராக கோல்ட் ஆகும். ஆனால் வெயில் டைமில் சாப்பிடலாம். இதனுடைய பூ பார்த்திங்கன்னா எல்லோ கலரில் இருக்குங்க. இருங்க காமிக்கிறேன். இந்த மாதிரி இருக்குங்க. இது மாதிரி கீரை தான் வாங்கி சாப்பிடணுங்க. சிட்டியில் கேட்டு வாங்கி சாப்பிடுங்க. இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு பருப்பு வெந்த உடனே நம்ம அலசி வச்சுருக்க கீரையை இதில் சேர்த்துடலாங்க. இப்போ பருப்பு, மிளகாய், வெங்காயம் எல்லாம் வெந்திருக்கு. நான் கொஞ்சம் கொஞ்சமாக கீரை எடுத்து ஆட் பண்ணிக்கிறேன். மொத்தமாக ஆட் பண்ணிவிட்டு நம்ம இதுக்கு கொஞ்சம் எலுமிச்சை சைஸ் அளவு புளி எடுத்துக்கணுங்க. அந்த புளியையும் இதுலேயே போட்டுருங்க. இப்போ இந்த கீரையெல்லாம் ஆட் பண்ணிட்டேன். எலுமிச்சை சைஸ் அளவு, சின்ன சைஸ் அளவு, நெல்லிக்காய் சைஸ் அளவு கூட எடுத்துக்கோங்க. சின்ன சின்ன எலுமிச்சை சைஸ் அளவு ஏதாவது ஒரு அளவு எடுத்து அதில் போட்டுருங்க. இப்போ இதுக்கு கொஞ்சமாக தண்ணி வச்சு நான் இந்த அளவுக்கு வேக வச்சுக்கிறேன். இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு வேக வைக்க போகிறேன். நல்லா தட்டு போட்டு மூடி இங்கே பாருங்கள், நல்லா கீரைலாம் வெந்து வந்துடுச்சு. நீங்கள் ஃபஸ்ட்டே பருப்பு நல்லா குழ குழன்னு வேக வச்சிட்டிங்கன்னா நல்லா இருக்காது. அரை வேக்காட்டிலே கீரை போட்டணுங்க. இப்போ இதை மண் சட்டியில் எடுத்துக்கிறேன். இதில் இருக்கிற தண்ணியை வடிகட்டி எடுத்துக்க போகிறேன். வடிகட்டி எடுத்துகிட்டு உப்பு சேர்த்து இதை மத்து போட்டு நல்லா கடைஞ்சி எடுத்துக்க போகிறேன்.
கையிலே மிக்ஸ் பண்ணி அரைங்க, மிக்சியெல்லாம் எடுத்துக்காதீங்க. இப்போ இந்த பதத்துக்கு கையிலே நல்லா கடைஞ்சி எடுத்துக்கிட்டேங்க. இது வந்து நான் அந்த வடிகட்டின தண்ணி, இந்த தண்ணியை அதோட மிக்ஸ் பண்ணி இப்போ சாம்பாராக்க போகிறேங்க. உங்களுக்கு திக்காக வேணும்னா அப்படியே வச்சுக்கோங்க. நான் சாதத்துக்கு யூஸ் பண்ணுறதுக்காக யூஸ் பண்ணுறேன், அதனால் நான் தண்ணி சேர்த்துக்கிறேன். அந்த வடிகட்டி வச்சேன் பார்த்தீங்களா, அந்த சூப் தண்ணியை சேர்த்துக்கிறேங்க இதில். இப்போ சாம்பார் ரெடி ஆயிடுச்சு. தாளிக்க தாளிப்பு தான் பண்ணணும். ஒரு சின்ன தாளிப்பு கரண்டி வச்சுக்கோங்க, எண்ணெய் ஊற்றி வச்சுக்கோங்க, கடுகு போட்டுக்கோங்க. இது மாதிரி கீரை சாம்பாருக்கு கறிவேப்பிலை சேர்க்க வேண்டிய அவசியம் இல்லை. தாளிப்பு முடிஞ்ச உடனே எடுத்து அதில் ஊற்றிடலாங்க. இப்போ கடுகு நல்லா பொரிச்சு வருது. இதை எடுத்து கீரையில் ஆட் பண்ணிடலாம். அவ்வளோதாங்க, சுவையான பருப்பு சாம்பார், பருப்பு கீரை சாம்பார் ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா